إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. بسم الله الرحمن الرحيم. ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد. إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. وجاءت سكرة الموت بالحق وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد وجاءت كل نفس معها سائق وشهيد لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد. وقال النبي صلى الله عليه وسلم: وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وقال أيضا: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. அல்லாஹுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சி முரித்தாகட்டும். அந்த வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் அருளும் கிருபையும் நேசமும் பாசமும் அனைத்து தூதர்கள் மீதும், குறிப்பாக நமது உயிருக்கும் மேலானவர் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தாரின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், இன்னும் இந்த இஸ்லாத்துக்காக தியாகம் செய்த அனைத்து இமாம்கள், சலஃப்கள், முன்னோர்கள், நல்லவர்கள், குறிப்பாக இந்த இறை இல்லத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டமாக என்று கூறி இந்த ஜும்மாவின் உரை நான் ஆரம்பம் செய்கிறேன். கணயத்திற்குரியவர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் அவனுடைய உதவியால் நாங்கள் முஹர்ரமுடைய மாதத்தை நுழைந்து அந்த மாதத்திலிருந்து வெளியேறி சஃபருடைய மாதத்தில் நுழைவதற்காக நாங்கள் இருக்கின்றோம். இந்த நேரத்தில் சில விஷயங்கள் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். முஹர்ரமுடைய மாதத்தில் எப்படி அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பான ஒரு அமலை சொன்னார்கள். என்ன அமல் அது? பத்தாவது முஹர்ரமுடைய முஹர்ரமுடைய பத்தாவது நாளில் நோன்பு நோன்பு நோற்றுவது. அந்த நோன்பு வைப்பது எப்படி? ஒரு நாள் முந்தைய நாளோடும் சேர்த்து அல்லது பிந்திய நாளோடும் சேர்த்து ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று என்ற நோன்பை நாங்கள் நஃபில் நோன்பை வைக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அப்ப இன்று நாங்கள் சஃபருடைய மாதத்தில் நுழைவதற்கு இருக்கின்றோம். ஆனால் சில விஷயங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்ன விஷயங்கள் என்று சொன்னால், நாங்கள் எப்போதும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றாமல் இருக்கக்கூடாது, அவர்களுடைய சுன்னாவை விட்டு விட்டு இருக்கக்கூடாது. அதனாலதான் மிகப்பெரிய மார்க்க அறிஞர்கள், உதாரணத்திற்கு ஷேக் இப்னு பாஸ், இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் எல்லாம் அடிக்கடி சொல்வார்கள், எந்த இடத்தில் சுன்னாக்கள் பறிக்கப்படுகின்றதோ, சுன்னாக்கள் காணாமல் போகுகின்றதோ அந்த இடத்தில் தான் பிதாத்துகள் வரும்.
தௌஹீத் இருக்கக்கூடிய இடத்தில் ஷிர்க் வராது. எப்படி சுன்னாக்கள் இருக்கக்கூடிய இடத்துல பிதஅத் வராது. ஏன் என்று சொன்னால் அது தெளிவானது. தஃசீரல் லிக்குல்லி ஷை, எல்லாவற்றையும் விளக்கமாக தெளிவாக சொல்லக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். அத்தீனு யுஸ்ருன் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கம் மிகவும் எளிதானது. எவ்வளவு எளிதானது என்று பாருங்கள். ஒரு மனிதனை சிரித்து சிரித்த முகத்தோடு பார்ப்பது தர்மமாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். துல்ல தரீக்கு சதகா, ஒரு வழி தவறிவிடக்கூடிய சகோ ஒரு நபருக்கு வழியை காட்டக்கூடியதும் தர்மமாகும். உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் உணவு ஊட்டக்கூடிய அந்த ஒரு காரியமும் தர்மமாகும். உங்களுக்கு உங்களுடைய மனைவி மக்களுக்காக குடும்பத்துக்காக சம்பாதிக்கக்கூடிய காசும் தர்மமாகும். அப்ப சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு ரோடுல போய்கிட்டு இருக்கோம், திடீர்னு ஒரு கல் வருது, ஒரு முள்ளு வருது, திடீர்னு மக்களுக்கு துன்புறுத்தக்கூடிய ஒரு சிறிய ஏதாவது ஒரு பொருள் இருக்கிறது, அதை அகற்றும், அதை நகற்றும். அந்த நேரத்தில் அந்த காரியமும் ஈமானிலே ஒரு பகுதி என்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அப்ப அவ்வளவு தெளிவான மார்க்கம் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அல்லாஹ்வின் தூதர் எல்லா விதமான சட்டங்களையும் தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இன்னல் ஹலால பையினுன் வ இன்னல் ஹராம பையினுன். மிகவும் தெளிவான தெளிவானதாக இருக்கின்றது எது? ஹலால். எது அனுமதிக்கப்பட்டது தெளிவாக இருக்கிறது. ஹராம் எது அனுமதிக்கப்படாதது, எது தடை செய்யப்பட்டது, அதுவும் தெளிவாக இருக்கிறது. பையினுன். ஆனால் சில விஷயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைதியை காக்கின்றான். அந்த விஷயத்தில் நேரடியாக சட்டம் நமக்கு வந்து சேரவில்லை. இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சில சிக்கல்கள், சில சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது சில விஷயங்களுடைய தெளிவான தீர்வு குர்ஆன் ஹதீஸிலிருந்து நாங்கள் எடுக்க முடியாது. அதுதான் குழப்பமான சில விஷயங்கள். அந்த ஹதீஸுடைய அடுத்த பாகத்தில் அல்லாஹ்வின் தூதர் அதை தான் சொல்லுகிறார்கள். இன்னல் ஹலால பையினுன், தெளிவான சட்டங்கள் எல்லாம், ஹலாலான சட்டங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கிறது. வ இன்னல் ஹராம பையினுன், ஹராமாக்க சட்டங்கள் அதுவும் தெளிவாக இருக்கிறது. வ பைனஹுமா உமூருன் முஷ்தபிஹாத்துன், அதுக்கு இரண்டுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் சந்தேகத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது. அந்த சந்தேகத்திற்குரிய விஷயங்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதிலிருந்து விலகி இருங்கள். அதுதான் உங்களுடைய ஈமானையும் உங்களுடைய கண்ணியத்தையும் காப்பாற்றும். நாங்கள் சந்தேகத்திற்குரிய விஷயத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும். இதுதான் இஸ்லாம் அடிக்கடி நமக்கு சொல்லுகின்ற விஷயம். அலி ரதியல்லாஹு அவர்களுடைய பிள்ளை ஹசன் ரதியல்லாஹு அவர்கள் ஹதீஸை அறிவிக்கிறார்கள். தஅ மா யரீபுக் இலா மா லா யரீபுக். அல்லாஹ்வின் தூதர் எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயம் என்ன என்று தெரியுமா? எது உனக்கு சந்தேகத்தை அளிக்கின்றதோ அதை விட்டுவிடு, சந்தேகம் இல்லாத விஷயங்களை பின்பற்று.
அப்ப வியாபாரங்களையும் சரி, சில விஷயங்கள் குழப்பமாக இருக்கும். அந்த நேரத்திலும் சரி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலில் இந்த விஷயம் குர்ஆன் ஹதீஸில் தெளிவானதாக நமக்கு ஆதாரம் பூர்வமாக சட்டங்கள் இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். மார்க்க அறிஞர்களோடு நாங்கள் அவர்களிடம் பேசி இந்த தீர்வை காண வேண்டும். எப்படி உடலுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது நாங்கள் டாக்டர்கிட்ட போவோம், உள்ளத்துக்கு ஈமானுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் ஈமானை கற்றுக்கொண்ட மார்க்க அறிஞர்களிடம் போவதுதான் சரி. அப்ப அவர்களிடம் அந்த கல்வியை கற்றுக்கொண்டு அவர்கள் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்கள் ஆதாரமாக சொல்வார்கள், அதை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தெளிவானதாக இருந்தால். சில விஷயங்கள் சந்தேகத்திற்குரிய விஷயமாக இருக்கும். அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதை விட்டு விட வேண்டும், அதிலிருந்து விலகி இருக்க வேண்டும். அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் இன்னொரு ஹதீஸில் சொல்லுகிறார்கள், சந்தேகத்திற்குரிய இடங்களிலும் போகாமல் நீங்கள் விலகி இருங்கள். சந்தேகத்திற்குரிய இடமாக இருக்கிறது, விஷயமாக இருக்கிறது, அந்த இடத்துல போகாமல் இருப்பதுதான் நம்மளுடைய பாதுகாப்பு. இன்னும் தெளிவாக சொல்ல போனால் இன்றைய காலகட்டத்திற்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயம், இதை விட மோசமான ஒரு காலங்கள் வரும். அந்த நேரத்தில் விபச்சாரங்கள், மது, சூது, இந்த மாதிரி ஹராமான விஷயங்கள் எல்லாம் அவ்வளவு வெளிப்படையாக நடக்கும். ஹலால் என்ற போர்வையில் அந்த ஹராம் விஷயங்கள் மக்கள் செயல்படுவார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்ஸம் பைத்தக். வெளியே போயிட்டேன் அப்படின்னு சொன்னா, வீட்டுக்கு வெளியில போய்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா குழப்பமான விஷயங்கள், காலங்கள், சூழங்கள் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு சிறந்த வழி உங்களுடைய வீட்டை நீங்கள் கடைபிடிங்கள். இல்சம் பைத்திக், உங்களுடைய வீட்டை நீங்கள் கடைபிடிங்கள். வீட்டுக்கு வெளியே போயிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய ஈமான் பலகீனமாகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால்தான் ஃபித்னாவுடைய காலங்களில் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மாதிரி நேரங்களில் ஒரு முஃமின் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தன்னுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மலையின் உச்சியில் அவன் ஆடுகளை வைத்து கொண்டு சம்பாதித்து உணவளித்து தன்னுடைய குடும்பத்தை பார்த்து ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் சிறந்த வழி குழப்பமான காலகட்டங்களில் என்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டி தந்திருக்கிறார்கள். இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய நோக்கம் என்ன என்று சொன்னால் சகோதரிகளே, பெரியவர்களே, சில சந்தேகத்திற்குரிய விஷயங்கள், சில செய்திகள் நம்மிடம் இருக்கும். அது நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, கேட்காமல் தன்னிடத்திலே என்ன ஒரு தீர்வு வருகிறதோ, தன்னுடைய அறிவில் என்ன நம்ம யோசிக்கின்றோமோ அதை நாங்கள் செயல்படுகின்றோம். இது தீர்வு அல்ல, இது இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டு அல்ல. இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்று தெரியுமா? எது ஹலால் எது ஹராம் என்று தெளிவாக உங்களுக்கு இல்லையோ, சில விஷயங்கள் குழப்பமாக இருக்கின்றதோ, அந்த விஷயங்களிலிருந்து விலகி இருங்கள். அதிகமாக கேள்வி கேட்டு அதிகமாக தன்னை கஷ்டப்படுத்த வேண்டாம்.
இப்படிதான் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் சஹாபாக்கள் அடிக்கடி நிறைய கேள்விகளை கேட்பாங்க. தெளிவான சட்டங்கள் வந்துடும், ஆனால் அடிக்கடி கேள்விகள் கேட்கும் பொழுது அல்லாஹ் வசனத்தை இறக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஸ்அலூன அஷ்யா, நிறைய விஷயங்களை பற்றி கேள்வி கேட்டு உங்கள் மீது நீங்கள் சுமையை சுமத்து கொண்டாதீர்கள். நீங்க கேள்வி கேட்பீங்க, அல்லாஹ் வஹியை இறக்குவான். அந்த வஹியில உங்களுக்கு இன்னும் கடினமான ஒரு சட்டங்கள் தான் இருக்க போகின்றது. அதனால நீங்க அமைதியை காத்து சொல்ல சட்டங்களை அப்படியே பின்பற்றுதான் சிறந்தது. இந்த விஷயங்கள் யார் செய்தார்கள்? இதற்கு முன்பாக மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் இந்த விஷயம் நடந்தது. சூரத்துல் பக்ராவுடைய வசனத்தை எடுத்து படித்து பாருங்கள். எதற்காக சூரத்துல் பக்ராவுக்கு பக்ரா என்ற பெயர் வந்தது? அந்த இந்த சம்பவம் தான். அல்லாஹ் அந்த பனீ இஸ்ராயீல் ஒரு கூட்டத்தாருக்கு ஒரு மாடை நீங்கள் அர்ப்பணியுங்கள், அதை குர்பானி செய்யுங்கள் அல்லாஹ் கட்டளையிட்டான். அந்த மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மாடு கலர் என்ன இருக்கணும், அந்த மாடு அந்த மாடு எந்த நிறத்தை சார்ந்ததாக, எந்த எந்த மாதிரியான மாடு இருக்கணும், அது முதுமை அடைஞ்ச ஒரு மாடாக இருக்கணுமா அல்லது விவசாயம் செய்யக்கூடிய மாடா இருக்கணுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகளை கேட்க கேட்க அல்லாஹ் அவர்களுக்கு அந்த ஆப்ஷன்லேயே கடினமாக அவர்களுக்கு சூழ்நிலை உருவாக்கி விட்டான். கடைசியாக அவர்கள் அந்த விஷயத்தில் ஜெயிக்க முடியாத அளவுக்கு தான் இருந்தார்கள். ஆனால் இன்னா இன்ஷா அல்லாஹு லமுஹ்ததுன், அல்லாஹ் எங்களுக்கு வழிகாட்டுவான் இன்ஷா அல்லாஹ் என்று சொன்ன வார்த்தைக்கு பிறகுதான் அல்லாஹ் அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு அப்படிப்பட்ட மாடை அல்லாஹ் உருவாக்கி தந்தான். அப்ப சந்தேகத்திற்குரிய விஷயங்களில் நிறைய கேள்விகளை கேட்டுக்கொண்டு நாங்கள் தன் மீது சுமையை சுமக்க கூடாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஹலாலான விஷயங்கள் ஹராமான விஷயங்கள் கண்டிப்பாக கேட்க வேண்டும். நான் கேள்வி கேட்கக்கூடாத சொன்ன விஷயங்கள் எதை பற்றி? சந்தேகத்திற்குரிய விஷயங்களில். அப்ப இப்படி சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தில் இந்த வசனம் இறங்கியது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் கேள்விகளை கேட்டுக்கொண்டுதான் கல்வியை பெற முடியும். ஒரு வியாபாரத்தை தொடங்க போகின்றோம். அந்த வியாபாரத்தில் என்ன ஹலால் என்ன ஹராம் எனக்கு தெரியாது, என்ன செய்யணும்? கண்டிப்பாக கேட்க வேண்டும். யாரிடம் கேட்க வேண்டும்? மார்க்க அறிஞர்களிடம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, மார்க்க அறிஞர்களிடம் அணுகுவது மிகவும் முக்கியமானது. ஏனென்று சொன்னால் குர்ஆன் ஹதீஸில் இருக்கக்கூடிய நிறைய சட்டங்கள் அவர்கள்தான் படித்து கொண்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார்கள். உலக விஷயங்களில் ஒவ்வொரு பொருள்களுக்கும் ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு வழி காட்டக்கூடியவராக இருப்பார். ரோடுல போகக்கூடியவர் டிராபிக் போலீஸ் வழி நடத்துவார். அதே போலதான் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அடுத்த படிப்பு சம்பந்தமாக வழி நடத்துவார். வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர்களுடைய வளர்ப்பு சம்பந்தமாக அவர்களுடைய தந்தைகள் வழி நடத்துவார்கள். இப்ப இந்த மாதிரி பல இடங்களில் அவர்களுக்கு வழி நடத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் உலகத்திலும் சரி மார்க்கத்திலும் சரி எந்தெந்த இடங்களில் எப்படி இருக்க வேண்டும் என்று எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் நமக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் நம்மளுடைய தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவர்களுடைய வாரிசீன்கள் தான் இந்த உலமாக்கள், இந்த மார்க்க அறிஞர்கள். உலக விஷயங்கள், உடல்ல ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது டாக்டர்கிட்ட போய் கேட்கிறோமா இல்லையா? அதே மாதிரிதான் உடல்ல ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது நம்ம யார்கிட்ட போவோம்? டாக்டர்கிட்ட தான் போவோம். மெடிக்கல்காரன், மெடிக்கல் கடை வச்சிருக்கக்கூடிய அந்த நபர்கிட்ட போய் கேட்க மாட்டோம், இன்னைக்கு இந்த இடத்துல வலி இருக்குது, அதனால எனக்கு மருந்து எழுதி கொடுங்க அப்படி கேட்டாலும் அந்த மெடிக்கல் கடைக்காரன் என்ன சொல்லுவாரு? பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம நாங்க கொடுக்க மாட்டோம், டாக்டருடைய கையெழுத்து அவர் சொன்ன அந்த மருந்து இருக்க வேண்டும், அப்போதுதான் நாங்கள் கொடுப்போம். அப்போ உடலுக்கு ஒரு தேவை இருக்கும் பொழுது அவர்கள் தன்னை விட சிறந்தவர்களுக்காக தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் மார்க்க விஷயத்துல இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாமளே கூகுள்ல ஒரு சர்ச் பண்ணுவோம், ஏதாவது ஒரு வெப்சைட் வரும், ஏதாவது ஒரு செய்தி ஹதீஸ் வரும், அதை பின்பற்றி இதுதான் இஸ்லாம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். இது அல்ல இஸ்லாம் சகோதரர்களே, இது இஸ்லாம் கிடையாது. இஸ்லாம் எப்படி கடைபிடிக்க வேண்டும்? மார்க்க அறிஞர்கள். அந்த மார்க்க அறிஞர்கள் ஏன் அவ்வளவு சிறப்பானவர்கள்? அவர்கள் உலமாக்கல், அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி அவர்களுடைய வாரிசீன்கள். இப்ப அதனுடைய வரிசைகளை அப்படியே பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி தன்னுடைய காலகட்டத்தில் ஒரு மதரசாக்களை உருவாக்கினார்கள். அந்த மதரசாவுடைய பெயர் தான் அஸ்ஹாபு சுஃபா. சுஃபா என்று சொன்னால் அந்த குடிசையில் இருக்கக்கூடிய அந்த சில சஹாபாக்களுக்காக சொல்லப்பட்ட அந்த விஷயம். அந்த அஸ்ஹாபு சுஃபா, அதுல பல சஹாபாக்கள் தனக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கு அந்த செய்தியை சொன்னார்கள். அப்படியே அந்த செய்தி வந்து வந்து ஒவ்வொரு மதரசாக்களிலும் ஒவ்வொரு மார்க்க அறிஞர்களிடம் இந்த செய்தி வந்தது. அவர்கள் இந்த சமூகத்துக்காக, இந்த மார்க்கத்துக்காக அவர்கள் பணிபுரிகிறார்கள். அவர்களிடம் கேட்டுக்கொண்டுதான் இந்த மார்க்க விஷயங்களை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர, தனக்கு தெரிந்த விஷயங்கள், எனக்கு இதுதான் சரி என்று தோணுது, எனக்கு இதுதான் சரி அப்படின்னு நினைக்கிறேன் அப்படி நாங்கள் மார்க்கத்தை பின்பற்றக்கூடாது. இது இஸ்லாம் கிடையாது, இது மார்க்கம், இது அல்லாஹ்வுடைய தீன். இது ஒரு விளையாட்டு கிடையாது, ஒரு விளையாட்டு கிடையாது. நாம் இஷ்டப்படி இந்த உலகத்தில் வாழலாம் அப்படி கிடையாது. இந்த உலகம், இந்த உலகம் ஒரு சோதனை களம். இந்த சோதனை என்ன சோதனை? ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு சோதனைகள் வரும். அப்ப அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி அவர்களுடைய வழிமுறையை நமக்கு யாரு சொல்லி காட்டுவார்கள்? மார்க்க அறிஞர்கள். அவர்கள் தன்னுடைய இஷ்டப்படி பேசுவார்களா? இல்ல. அப்படி பேசக்கூடியவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கையும் இருக்கிறது. உலமா உஸ்ஸு, கெட்ட மார்க்கறிஞர்கள் அப்படின்னு பெயர் அவர்களுக்கு. அவர்கள் என்ன, மக்களை தன் பக்கம் ஈர்ப்பதற்காக அவர்கள் செயல்படுவார்கள். அப்படிப்பட்ட சில அறிஞர்களும் இருப்பார்கள். அல்லாஹ் நம்மை அப்படி காப்பாற்ற வேண்டும். யார் தன்னுடைய மக்களை, சமூகத்தை மார்க்கத்தின் பக்கம் கொண்டு வருவதற்காக முயற்சி செய்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையான மார்க்க அறிஞர்கள்.
தன் பக்கம் வருவதற்காக கூட்டத்தை சேர்க்க கூடாது, மார்க்கத்தின் பக்கம் வர வேண்டும். எப்படி அவர்கள் குர்ஆனின் பக்கம் வர வேண்டும், எப்படி அவர்கள் பள்ளிவாசலின் பக்கம் வர வேண்டும், எப்படி பிள்ளைகள் குர்ஆனையும் ஹதீஸையும் மனப்பாடம் செய்ய வேண்டும், இந்த சமூகத்துக்கு எப்படி சேவை செய்ய வேண்டும் என்று அந்த இஹ்லாஸோடு செய்யக்கூடிய செயல்படி செயல்படுகின்ற அந்த உலமாக்கல், அந்த மார்க்க அறிஞர்களிடம் தான் நாங்கள் கல்வியை கற்க வேண்டும். அப்ப சந்தேகத்திற்குரிய விஷயங்களை நாங்கள் எங்கே அணுக வேண்டும், எந்த இடத்தில் போக வேண்டும்? இப்படிப்பட்ட மார்க்க அறிஞர்களிடம் போக வேண்டும். அப்ப எது தெளிவானதோ அதை நாங்கள் பின்பற்ற வேண்டும். ஆனால் இன்று மிக முக்கியமான விஷயம் என்ன என்று தெரியுமா சகோதரர்களே, பெரியோர்களே? ஒரு விஷயம் நமக்கு ஹலா ஹராம் என்று தெரியும், ஆனாலும் நாம் என்ன செய்வோம் தெரியுமா? பல மார்க்க அறிஞர்கிட்ட கேட்போம். இது ஏன் கேட்போம் தெரியுமா? நம்மளுடைய பதில் வர வரையும் கேட்போம். நம்மளுடைய பதில் எங்க வருதோ சரி, இது அப்ப இருக்கு, அனுமதி இருக்குது அப்படின்னு நம்ம திருப்தி அடைகிற மாதிரி இருப்போம். இதுதான் பல முஸ்லிம்கள் இன்று செய்யக்கூடிய வேலை. உதாரணமாக சின்ன விஷயம்தான் மக்களிடத்தில் சின்ன சின்ன விஷயமாக கருதப்படுகிறது, ஆனால் எவ்வளவு பெரிய பாவம் அது. உதாரணத்திற்கு கழுத்திலும் கையிலையும் செயின் போடுறது ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்டது. எந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய இமாம்கள் இதை அனுமதி கொடுத்தது கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் தெளிவாக சொன்ன விஷயம், லஅனல்லாஹுல் முத்தஷப்பிஹீன பிர்ரிஜால் பின் நிசா, பெண்களைப் போல ஆண்கள் அணிவது செய்வது இதெல்லாம் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகக்கூடிய காரியமாக இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்கள். பெண்களைப் போல ஆண்கள் இருப்பவர்களும் ஆண்களைப் போல பெண்கள் இருப்பவரும் இருவருக்கும் அல்லாஹ்வின் தூதர் சபித்தார்கள். இவ இருவர்களையும் அல்லாஹ்வின் தூதர் சபித்தார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? சபித்தவர்கள் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்காது. அப்ப இந்த விஷயம் நமக்கு பல பேருக்கு தெரிந்திருக்கலாம். ஆனாலும் என்ன செய்வோம்? செயின் போடலாமா, இல்ல தங்கம் இல்ல வெள்ளிதான் போடலாமா அப்படின்னு பல உலமாக்கள்கிட்ட கேட்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு, மார்க்கத்தை தெரியாதவர், மார்க்கத்தை இப்போதான் கற்றுக் கொடுக்கக்கூடியவர், அவரிடம் போய் ஒரு பதில் வரும், இல்ல மோதிரம் அல்லாஹ்வின் தூதர் வெள்ளி மோதிரம் போட்டிருக்கிறார்கள், அந்த அடிப்படையில் கழுத்திலும் கையிலையும் வெள்ளியாக இருக்கக்கூடிய அந்த அணிகளை போடுவது எந்த விதமான ஹராம் கிடையாது அப்படின்னு ஒரு தவறான ஒரு ஃபத்வா வரும் பொழுது அவர்களுடைய உள்ளத்திற்கு ஒரு சந்தோஷம். இப்படிப்பட்ட காரியம் செய்வது மிகவும் ஆபத்தானது. எது இஸ்லாம் சொல்லுகின்றதோ அதை என்னுடைய உள்ளம் ஏற்கிறதா இல்லையா, அப்பையும் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அது எனக்கு பிடிக்குதா இல்லையா அது அடுத்த விஷயம். ஆனால் அது இஸ்லாம் சொன்ன சட்டம், அந்த அடிப்படையில் நாங்கள் இருக்க வேண்டும். அப்ப ஹலாலான விஷயங்களிலும் ஹராமான விஷயங்களிலும் நாங்கள் எந்த விதமான உலக விளையாட்டு நாங்கள் விளையாடக்கூடாது.
உலக விஷயங்களை போல மார்க்க விஷயங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ள கூடாது. தெளிவான சட்டங்கள் நமக்கு தெளிவாக இருக்கிறது, ஹராமான சட்டங்கள் நமக்கு தெளிவாக இருக்கிறது. இந்த விஷயத்தில் இந்த மாதிரி காரியங்களில் நாங்கள் இந்த உலக விஷயங்களை போல விட்டுட்டா பரவாயில்லை அப்படின்னு இருக்கக்கூடாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஃபரதான சில கடமையான விஷயங்கள், தொழுகை போல விஷயங்களிலும் நாங்கள் இப்படிதான் இருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் அந்த ஹதீஸில், அல் ஹலாமு அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன் வபைனஹுமா உமூருன் முஷ்தபிஹாத். யார் அந்த சந்தேகத்திற்குரிய விஷயங்களில் விழுந்து விடுகிறார்களோ அவர்கள் தன்னுடைய மார்க்கத்தையும் தன்னுடைய கண்ணியத்தையும் அவர்கள் இழந்து விடுகின்றார்கள். அலா, கவனமாக கேளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். உள்ளத்திலே ஒரு கரித்துண்டு இருக்கிறது. அந்த கரித்துண்டு என்ன தெரியுமா? அல் இதயம். உடலில் ஒரு கரித்துண்டு இருக்கிறது, அதுதான் இதயம். ஜஸதல் கல்ப், இந்த இதயம் எப்படி வலுவாக இருக்கும் என்று சொன்னால், இந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் ஸ்ட்ராங்கா இருந்தோம் அப்படின்னு சொன்னா இது எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்கும். உள்ளத்துல ஈமான் வீக்கா இருந்தது அப்படின்னு சொன்னா எல்லாமே வீக்கு தான். அந்த ஈமானுக்கு அல்லாஹ்வின் தூதர் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஏன்? இந்த உலகத்தில் எவ்வளவு எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் எவ்வளவுதான் பேரு புகழ் இருந்தாலும் மரணிக்கும் பொழுது ஈமான் சம்பந்தப்பட்ட கேள்விதான் கேட்கப்படுமே தவிர எவ்வளவு சம்பாதிச்சீங்க, எத்தனை வீடு, எத்தனை குடும்பம், இதெல்லாம் கேட்கப்படாது. மறுமையில் சொர்க்கம் இதை கொண்டுதான் கிடைக்குமே தவிர உங்களுக்கு எத்தனை வீடு இருந்துச்சு நீங்க வீட்டுக்கு சொர்க்கத்துக்கு போலாம் அப்படி அல்ல. எவ்வளவு ஈமான் இருந்தது அதன் பிரகாரம் தான் அவர்களுக்கு சொர்க்கமும் நரகமும் அவர்களுக்கு கொடுக்கப்படும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈமானை நிறந்த அந்த கல்வை, அந்த உள்ளத்தை கொடுப்பானாக. ஆமீன். நம்மில் பல பேர், பல சகோதரர்கள், பல குடும்பங்கள் கஷ்டத்தில் இருக்க இருக்கிறார்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த கஷ்டத்தை நீக்கி தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அருளையும் ரஹ்மத்தையும் கொடுப்பானாக. ஆமீன். இந்த உலகத்தில் எங்கெங்கெல்லாம் முஸ்லிம்கள் அநியாயம் செய்யப்பட்டு எங்கெங்கெல்லாம் முஸ்லிம்கள் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத்தான பார்வையை பார்த்து அவர்களுக்கு உதவி செய்வானாக. ஆமீன். நமக்கு முன்னால் சென்றவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிருபை செய்வானாக. ஆமீன். وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. إن الله ي... إن الله لا يأمر بالعدل والإحسان إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم والله يستجب لكم والله يعلم ما تصفون. عباد الله أقيموا الصلاة.